வணக்கம் யுவராணி. ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற திருக்கோயில்களுக்கு மூத்த குடிமக்களான முதியவர்கள் கட்டணம் இல்லாம ஆன்மீக பயணமாக செல்வது இயல்பு. அந்த வகையில் மாண்புமிகு, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தற்போது தகவல் தெரிவித்ததாவது, இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மற்றும் திருவல்லிக்கேணி ஆகிய மண்டலங்களை தலைமையிடமாக கொண்டு 1000 மூத்த குடிமக்களை அழைத்து செல்லப்படுவர் என்று தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆடி மாத ஆன்மீக பயணம் 4 கட்டங்களாக, அதாவது ஜூலை 19, ஜூலை 26, ஆகஸ்ட் 2 மற்றும் ஆகஸ்ட் 9 ஆகிய நாட்களில் அந்தந்த மண்டலங்களில் தொடங்கப்பட உள்ளது எனவும் தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆன்மீக பயணத்தில் 60 வயது முதல் 70 வயதுக்கு உட்பட்ட மூத்த குடிமக்கள் வருகின்ற ஜூலை 17ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு தகவல் தெரிவித்திருக்கிறார் யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இந்துமதி.